PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை இருபத்தி மூன்று. விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய், ஏனெனில் அதனின்று பிறப்பவை உன் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்களின் சிந்தனைகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நல்ல சிந்தனைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதோ உங்கள் எண்ணமும் இதயத்தில் இருக்கக்கூடியதும் ஒன்று போல இருந்து அதுதான் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புகின்றதாம். ஆகவே உங்கள் சிந்தனைகள் எல்லாம் நேரியவையாய் இருக்கட்டும், நல்லதாக இருக்கட்டும், உங்கள் வாழ்வை கட்டக்கூடியதாய் இருக்கட்டும். தீமையான சிந்தனையை விட்டு விலகி இருங்கள். உங்கள் எண்ணங்களின் வலிமை உங்கள் வாழ்வை கட்டுகின்றதாம். ஆகையால் எந்த காலத்திலும் தீமையானதை நினைக்காதபடி நன்மையே செய்யுங்கள். நன்மையானதே உங்கள் வாழ்வில் நடக்கும். நன்மையானதை மட்டும் நினைத்து வாழுங்கள். ஆமேன். God bless you.